Hello friends, welcome to Thottamum Thoppum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட நெல்லங்காட்டை சுற்றி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். தோப்பை தாண்டி தாங்க வயல்காட்டுக்கு போகணும். ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால மாடு வந்து பெரிய தோப்புக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மாட்டை சுற்றியும் எத்தனை கொக்குக உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த கொக்குகளோட ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க? ஆறு குளம் குட்டையிலையெல்லாம் இருந்துச்சுன்னா ஒத்த காலில் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ வந்து மீனை பிடிச்சி சாப்பிட்டுக்கும். நாம் வந்து உழவோட்டுற காட்டுக்குள்ளே உட்காந்துருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மண்புழு மேலே வரும், அதை பிடிச்சி சாப்பிட்டுக்கும். இங்கே மாடு மேயும் போது சும்மா அந்த வரக்காட்டுகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, பறக்கிற பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டுக்குங்க. தான் இருக்கிற இடத்துக்கு ஏத்தாற் போல் வந்து உணவை தேடிக்குமாமாங்க கொக்கு. பறக்கிற பறவைகள்லையே வந்து எடை அதிகம் கொண்ட பறவையும் கொக்கு தானாமாங்க. வாங்க, இது நம்ம தோப்போட எண்டுங்க. வயலுக்கு வந்துட்டோம். வயல் ஃபுல்லுமே கதிர் வந்துருச்சுங்க. இதை பார்த்ததையும் ஒரு கவிதை சொல்லலான்ட்டு இருக்கேங்க. சொல்லட்டுங்களா? வளம் கொளிக்கும் வயல்களாம், உன் மடி கொஞ்சி விளையாடும் சிறு கயல்களாம், கொத்தி தின்ன வரும் நாரைகளாம், நெஞ்சையல்லும் உன் நெற்கதிர்களாம், நீ என்ன வான்மகள் நீராட்டி கதிரவன் சீராட்டி நிலமகள் உன் வேர்வழி பாலூட்டி வளர்க்கும் பிள்ளையோ, நீ இல்லை என்றால் இத்திருநாட்டில் ஒரு வேளை சோறு கூட ஒருவருக்கும் இல்லையோ. நாளை என்னும் நம்பிக்கைக்கான நாற்றை நட்டு பின் பாங்குற நீர்ப்பாய்ச்சி பக்குவமாய் உரமிட்டு நிலமென்னும் உழவனின் மனதில் மாண்புடன் வளர்த்திட்ட பச்சை நிற பயிரோ, நீ உழவனின் உயிர் காக்கும் ஓர் உயிரோ. வயல் வரப்பில் ஒரு நடை உடம்பெல்லாம் சிலிர்க்குதம்மா இந்த இளந்தென்றலின் இசை, கண்டேன் உன் அழகு கொஞ்சும் நிறமாம் பச்சை, இனி இல்லை வாழ்வில் எனக்கு ஒரு வேறொரு இச்சை, பச்சை பசேல் என்னும் உனது எழில்மிகு காட்சி, அது இயற்கை அன்னையின் மனசாட்சி, வியர்வை சிந்தும் உழவனின் உழைப்பிற்கு இது சாட்சி, அயல் மக்களும் கண்டு அசந்து போகும் நம்மூர் வயல்வெளிகளின் காட்சி. ஆஹா, என்னம்மா அற்புதம், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே பச்சை பசையேன்னு கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு போல் இருக்கு. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க வயலுக்கு. இது என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா சின்ன குண்டுங்க. இதோட நாட்கள் வந்து 130 நாள் 120 நாள்னு வச்சுக்கலாங்க. ஃபுல்லுமே வந்து போட தள்ளிருச்சுங்க பாருங்களேன். நெற்கதிர்கள் எல்லாமே வளைஞ்சிருச்சு பாருங்க. நீ அடுத்த ஸ்டேஜ் பழுத்துருங்க.
இந்த பக்கம் ஃபுல்லு தோப்புங்க. இது ஃபுல்லுமே தோப்பு பாருங்களேன். இது தடம், வண்டி போகிற தடம். இந்த நெல்லங்காட்டுக்கு சேறு ஓட்டுறதுலேருந்து அறுக்கிற வரைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்கும், நெல் அறுத்ததுக்கப்புறம் நெல்லிலிருந்து அரிசி வந்து செய்கிறதுக்கு எத்தனை வேலைகள் இருக்கும், அதுக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு வந்து சாப்பாடாக தட்டில் வருது. ஒவ்வொரு நெல்லுக்கு பின்னாடியும் ஒரு மனுஷங்களோட எவ்வளவு வியர்வை துளிகள் வெளியே வந்திருக்கும். வாங்க, இந்த நெல்லங்காட்டை பற்றி, நெற்பயிர்களை பற்றி நான் சொல்கிறத விட எங்கள் வீட்டில் ஆத்தா இருக்காங்க, ஆத்தாவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நெல்லங்காட்டுக்குள் இருக்காங்க, அவங்கள போய் பிடிக்கலாம் வாங்க. ஆத்தா, என்னங்க ஆத்தா பண்ணுறீங்க?
ஏப்பா மோட்டார் ஓட்டுது, தண்ணி ஏதாச்சும் இருக்குதா? வயல்களுக்கு தண்ணி இல்லையா? தண்ணி இல்லைன்னா கருதையெல்லாம் நெல் கொலையெல்லாம் கடிச்சு கொண்டு போய் எலி வந்து வச்சுக்கோ.
ம்.
சரி வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். எடுத்து விட்டா பார்க்க வேணும்ல.
தண்ணி ஓட மாட்டேக்குதுங்க. தண்ணி பாருங்க, இந்த வயல் நிறைஞ்சு கீழே வருது பாரு.
தண்ணி ஓடுது, நிறைஞ்சு வெயிலாக கீழே வருது.
ஓ,
தண்ணி வேணும்ப்பா. இந்த சமயத்துக்கு தான் தண்ணி நல்லா பாயணும்.
இந்த சமயத்துக்கு நல்லா தண்ணி வேணுமுங்க.
ஆமாம், தண்ணி நல்லா பாய்ஞ்சு இன்னும் நல்லா பழுக்கு வரையும் நல்லா தண்ணி பாயணும்.
ஓ, சரிங்க.
அப்புறம் ரெண்டாவது நல்லா கோடு வாரெல்லாம் பழுத்ததுக்கப்புறம் தான் தண்ணியை நிறுத்தணும்.
ஓ, ஏனுங்க ஆத்தா, முதல்ல நாம் சேத்துல ஓட்டுறோம் பாருங்க, அப்போ நம்ம தலை ஓடுறோம் பாருங்க, அதிலிருந்து வாங்க.
இது வந்து விதை. ம் ஆ ஆ
நம்ம
முதல் வந்து தழை போடணும்.
சரிங்க. என்ன தலைங்க ஆத்தா போடலாம்?
அது அது தக்கப்பூடு.
நாள் கம்மியாக இருந்தால் சக்கப்பூடு போடலாமுங்க.
நான் தக்கப்பூடு இல்லைன்னா கொள்ளு தட்டை போடலாம்.
ஆ, கொள்ளெல்லாம் போட்டோம்னா ஒரு 2-3 மாதத்துக்கு இருக்கணுமா எப்படிங்க ஆத்தா?
ஆமாம், ஒரு 2-3 மாதம் தழை முளைச்சி கொஞ்சம் படர்ந்து வந்ததுக்கப்புறம் போட்டால் காட்டுக்கு சத்து இருக்குது.
சரிங்க
இந்த தழை தக்கப்பூடுங்கிற போட்டு போட்டோம்னா சட்டுன்னு வளர்ந்து வந்துடும்.
சரிங்க சரிங்க. அது எத்தனை நாளில் வெட்டி விடணுமுங்க ஆத்தா காட்டுக்கு?
வந்ததையும் ஒரு அதெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு இடுப்புக்கு மேலே வந்துடும்.
சரிங்க
பதமாக போட்டு வெட்டி விட்டோம்னா அந்த காட்டுக்கு சத்து கிடைக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க
வெட்டி விட்டு தண்ணி விட்டு சேத்துல ஓட்டணும்.
சரிங்க
நாற்று நடுறாப்பு இருந்ததுன்னா தழை வளர வரையில் விட்டுடலாம், நாற்று விட்டுடலாம்.
சரிங்க சரிங்க.
நாற்று விட்டு போட்டு அப்புறம் தழையை அமுத்திக்கலாம்.
ஓ, சரிங்க.
நாற்று விட்டு நாற்று ஒரு 20 நாள் ஆனதுக்கப்புறம் சேத்துல ஓட்டி நாற்று பக்குவம் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நட்டுக்கலாம்.
எத்தனை நாள் ஆனாங்க ஆத்தா நாத்தாங்காலிருந்து நாற்று எடுத்து நடணும்?
நாற்றாங்கால் வந்து ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்குதப்பா.
சரிங்க
ஒரு மாதத்துல நடுறதும் இருக்குது, 40 நாள் நடுறதும் இருக்குது.
சரிங்க.
அதனால நெல்லை பொறுத்து நாம் அந்த கணக்கு பண்ணி இது பண்ணணும்.
ஏனுங்க ஆத்தா, இப்போ இது வந்து நாற்று நட்டதல்ல ஏனுங்க ஆத்தா?
இது விதைப்பு, இது விதை, விதைப்பு.
விதப்புங்க. ஓ,
காட்டை பக்குவம் பண்ணி உழவு ஓட்டி தழை இருந்து தழை வெட்டி விட்டு தக்கப்பூடு போட்டு வெட்டி விட்டு அந்த தழை பக்குவமாக வந்ததுக்கப்புறம் வெட்டி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா வரப்பு வாய்க்கால்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நெல் விதைச்சது.
சரிங்க. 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 இப்போ நெல் விதைக்கிறதுமே கையில் விதைக்கிறது, மிஷின்லையும் இழுத்துக்கலாம்.
கையில் தான் விதைச்சது.
சரி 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 சரிங்க. மிஷினில் இழுக்கல ஏனுங்க?
மிஷின் இழுத்தா மிஷின் நல்லது, நம்மளுக்கு பக்குவமாக வந்து கொண்டு வந்துட்டா வெள்ளாமை நல்லா வரும்.
சரி. சரிங்க. சரிங்க.
நல்லா
மிஷினில் இழுத்தோம்னா கரெக்டாக கேப் இருக்குது, இது கரெக்டான கேப் இருக்காதுங்க.
கேப் இருக்காது. ஆனால் விதை கரெக்டாக விதைச்சிட்டா இதுவும் வெள்ளாமை நல்லா வரும், நல்லா வரும்.
இதுவும் நல்லா வெள்ளாமை வரும். சரிங்க.
எங்கள் அனுபவத்துக்கு விதைப்பு எங்களுக்கு சரி சௌகரியம்.
சௌகரியம். சரிங்க. இது விதப்பில் வந்து முட்டு வலி கம்மியாகுதாங்க ஆத்தா? எப்படிங்க ஆத்தா?
விதைப்பில் வந்து வேலை கம்மியாகுது.
வேலை கம்மியாக.
வேலை கம்மி.
சரிங்க.
நாற்றுட்டா உழவு ஓட்டி வரப்பு வெட்டி அந்த சேத்து உரம் போட்டு வரம்பெல்லாம் ஓட்டி க்ளீன் பண்ணால் நாற்று எடுக்கிறது கூலி, நடுறது கூலி, நாற்று கொண்டுக்கிட்டு போய் சுமந்து கொண்டு போடுறதுக்கு ஆம்பளை ஆள் கூலி, நடவுக்கு ஆள், இதெல்லாம் என்னென்னு சொன்னால் ஒரு 5-6,000 எச்சு வரும்.
சரி. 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 சரிங்க. சரிங்க. ஏக்கராவுக்கு 6000 5000 வாங்குறாங்க.
6,000க்கு மேலே தான் வரும்.
சரிங்க.
இன்றைக்கி நிலைமைக்கு
இப்போ இங்கே விதப்பு போடுறதுன்னா எவ்வளோங்க ஆத்தா வரும்?
விதைப்பு போடுறதுன்னா விதைக்கு தெரிஞ்ச ஆளுகளை கூப்பிட்டோம்னா ஏக்கருக்கு 600 ரூபாயும் கேட்குறாங்க, 1000 கேட்குறாங்க.
சரிங்க. சரிங்க. ஓ.
எங்களுக்கு போட்டதெல்லாம் வந்து ஏக்கருக்கு 1000 சொல்லி வந்து விதைச்சி கொடுக்கறதுக்குனே இருக்கிறாங்க.
சரிங்க.
அந்த ஆளுகளை கூப்பிடணும்.
ஓ.
எல்லாத்தையுமெல்லாம் கூப்பிட்டா போட தெரியாது.
ஓ.
அதுக்கும் விதைச்சி கரெக்டாக விதைச்சி கொடுப்பாங்க. நாற்றும் விட்டதும் இல்லாத நடவும் இல்லாத கணக்காக இருக்கும், ஒன்று ரெண்டாப்புல இருக்குது.
ஓ.
அதனால நாங்கள் அதை நாற்று எல்லாம் காட்டு ரெடி பண்ணி விட்டுக்கிட்டு ஆளை கூப்பிடுவோம். கூப்பிட்டு அவங்க வந்து விதைச்சி கொடுத்துட்டு தண்ணி இவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கட்டுங்க,
ஓ. சரிங்க. சரிங்க. ஒரு 30 நாளைக்கு வந்து நம்ம பக்குவமாக வச்சுக்கோணும் ஏனுங்க ஆத்தா?
தண்ணி விட்டு வற்றினதுக்கப்புறம் 2 தண்ணி விட்டு கட்டுங்க, முளைப்பு மேலே வரணும்.
சரிங்க. சரி.
மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு தண்ணி நிறுத்தணும் நாற்றுக்குள்ள.
சரிங்க.
அது வரையும் நாற்று வந்து முளைக்கணும்.
விட்டு விட்டு கழிச்சிடணும் தண்ணியை ஏனுங்க ஆத்தா?
விட்டு வயலுக்கு வயல் கழிச்சு விட்டா நாற்று என்ன பண்ணால் கீழே கீழே ஈரம் வேறு இறங்கிக்கு, வேர் இறங்கிக்கு.
சரிங்க. வேர் பிடிச்சிக்குங்க. சரிங்க.
அப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால் 20 நாள் 25 நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு எடுத்து நடுற பக்குவம் இருந்தால் வந்து உப்பு வீசி விடுவாங்க.
சரிங்க ஆத்தா.
உப்பு வீசி விட்டு என்ன பண்ணுவோம்,
சரிங்க. உப்புனா என்னங்க 20க்கு 20 போடலாமுங்களா, டிஏபி போடலாமாங்க ஆத்தா?
டிஏபியும் காட்டு போட்டு தழை காட்டு போட்டு இருந்ததுன்னா எது போட்டாலும் டிஏபி அது ரெண்டும் ஒரே இதுதான், ஒரே இதுதான்.
சரிங்க. டிஏபி 20க்கு. சரிங்க. சரிங்க.
20க்கு 20 இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடுறவங்களும் போடுறாங்க.
சரிங்க. சரிங்க.
ஏக்கருக்கு கொஞ்சம் சத்து இல்லாத காட்டுக்கு தழை இல்லாத காட்டுக்கு ஒரு மூட்டை சேர்த்து போடுவாங்க.
சரி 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 சரிங்க.
சேர்த்து போடுவாங்க பார்த்தியா?
சரிங்க.
போட்டு அந்த டிஏபி போட்டு நெல் விதைக்கிற போதும் போட்டு விதைச்சி விட்டுடலாம்.
ஓ.
பயிர் கட்டை கட்டையாக கட்ட
ஏனுங்க ஆத்தா, இது களைக்கொல்லி இருக்குதுங்களா? ஆள் விட்டு தான் களை எடுத்துக்கணும்.
களைக்கொல்லி இருக்குது, களைக்கொல்லி இருக்குது.
களைக்கொல்லி இருக்குதுங்க. விதப்பு காட்டுக்கு களைக்கொல்லி எத்தனை நாள் அடிக்கணும்?
ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு, 20 நாள் கழிச்சு களைக்கொல்லி அடிச்சிடணும்.
20 நாள் கழிச்சு களைக்கொல்லி அடிச்சு
களைக்கொல்லி அடித்து ஒரு 4 நாள் இருந்து தண்ணி 2 நாள் இருந்து தண்ணி விடணும்.
சரிங்க.
தண்ணி விட்டு ஒரு 2 நாள் கழிச்சு மறாவது தண்ணி விட்டு உப்பு போடணும்.
உப்பு போட்டுறணும்.
போட்டணும்.
உப்பு காரத்துக்கும் களைக்கொல்லி காரத்துக்கும் பூடு இத்து போயிரும்.
பூ காஞ்சி போகும், காஞ்சி போகும்.
அது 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 அதுன்னு.
அப்புறம் நாம் ஒரு 2 ஆள் விட்டு ஏகமாக தொலை விட்டு அப்புறம் நாம் உப்பு போட்டுக்கலாம்.
சரிங்க. இப்போ நடவு நடுறா அப்படி இருந்தால் அதுக்கு களைக்கொல்லி இருக்குதாங்க ஆத்தா?
நட்டு 3ஆம் நாள்லேயே மருந்து அடிக்கணும்.
அதுக்கு ஓ ஓ ஓ.
களைக்கொல்லி மருந்து அடிக்கணும். 3ஆம் நாள் அடிக்கணும். இல்லைன்னா பூரா முளைச்சிடும்.
அப்புறம் நெல்லங்காட்டுக்கு அதிகமாக மருந்து இல்லை ஏனுங்க ஆத்தா?
மருந்து அடிக்கணும்.
அடிக்கணும்.
அடிக்கணும். ஏன்னு கேட்டால் நட்டு அந்த உப்பு போடுறதுக்கு முன்னதாடியும் அடிக்கணும்.
சரிங்க. சரிங்க.
போட்டு 2 உரம் போடணும். முதல் உரம் போட்டு ரெண்டாவது உரம் போட்டு மறுக்காலும் ஒருக்க போடணும்.
ஓ சரி
மறுக்க ஒருக்க போட்டு பயிர் நல்லா கப்பும் பூட்டையும் போட ஒரு சோப்பு இருக்கிற போது என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி பூட்டை அப்படியே ஒன்றும் தெரியணும் போது அதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
சரி சரிங்க.
அந்த சப்பாது இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும்.
நாவால் சப்பாமல் இருக்கிறக்கு. சரிங்க. ஓ
நல்லா தண்ணி மட்டும் கரெக்டாக கட்டணும்.
சரி. இந்த பக்குவத்துக்கு தண்ணி கட்டாம விட்டோம்னா எலி கொண்டு போயிரு ஓ சரிங்க.
எலி கொண்டு போகும். வரப்பு வாய்க்கெல்லாம் வலை போட்டு மண்ணை தள்ளி பூரா சொட்டை சொட்டையாக சொட்டை சொட்டையாக ஒரு எலிக்கடி எலி பாருங்க.
சரிங்க.
வேலி வெட்டியே இருந்தாலும் எலியே இல்லை. எலியாக இருந்தால் அங்கங்கே கடிச்சு எல்லாம் காஞ்சி கிடக்கும்.
சரிங்க. சரிங்க.
பக்குவமாக கொண்டு வந்துட்டா அந்த விதைப்பு தான் வெள்ளாமை எங்களுக்கு.
சரிங்க. ஏனுங்க ஆத்தா நம்மளதுல மயில் தொல்லை அதிகம் ஏனுங்க ஆத்தா?
மயில் தொல்லை சுற்றி தோப்பாக இருக்கிறதுனால மயில் வந்து என்ன பண்ணுச்சுன்னா வரப்பு, ஆமாம், வரப்பு வரப்போ வரப்பு வரப்போ வந்து உட்காந்துக்க.
சரிங்க ஆத்தா. பூரா தோப்பில் தங்கிக்குது ஏனுங்க ஆத்தா? சரிங்க.
அது வந்து நாம் முடுக்குனால அதுவும் ரெண்டு திங்கிறது இல்லை, தின்னது போக அப்புறம் அது போகட்டும்.
தென்னை மயில் இது இது எலி இதுக்கெல்லாம் மிச்சம் தான் நம்மளுக்கு இல்லைங்களா?
ஆமாம், அதுவும் ரெண்டு சாப்பிட்டு அதுவும் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அப்புறம் அதுகளுக்கு இல்லைன்னா நம்மளாம் இல்லைன்னா தான் அதுக்கு யாரு கொண்டு கொடுக்குறது. அதனால ஒன்றும் அப்படி ஒன்றும் சேதம் பண்ணாது.
அதான் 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 அதான்.
வரக்குள்ளேயே கொண்டு ரெண்டும் உரி தின்னுட்டு போயிடும்.
சரிங்க.
நம்ம மனசு கேட்காம மயில் திங்கி திங்கின்னு போய் முடுக்க வேண்டியது.
அதான் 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 அதான்.
அதனால எல்லாம் ஒன்றும் 4 ஓட்டை நல்லா வளர்ந்தா செடி வருது. இல்லை எத்தனை ஓட்டை வருது போச்சு பாரு. இதையே
இதெல்லாம் வந்து பூட்டை வரும்போது மழை வந்தால் இப்படித்தான் போயிடும் ஏனுங்க ஆத்தா?
ஆமாம் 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 வரும்.
பாருங்க, இது வெறும் பூட்டை.
ஆமாம், வரும்.
ஆ
வெறும் பூட்டையெல்லாம் இந்த பூட்டையெல்லாம் கிளை பயிர் மேலே வந்தது.
பாருங்க, இதெல்லாம் வெறும் பூட்டை. ஆ
ஆமாம், அது எத்தனை மூட்டைங்க பாரு.
நாம் நிற்கிற பக்கமே ஒரு 10 பூட்டைக்கு இருக்க மாட்டேங்குது ஏனுங்க ஆத்தா?
மேலே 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 மேலே.
பாருங்க, நீங்கள் கையில் வச்சுருக்கிறது பூரா வெறும் பூட்டைங்களா?
இதெல்லாம் மழைக்கு வந்ததுன்னு இப்படித்தான் போகும்.
கரெக்டாக போட வரும்போது மழை வந்துச்சுன்னா இப்படி போயிருமுங்க.
இப்படி போய் வெறும் பூட்டையெல்லாம் கழுவிட்டு
ஏனுங்க ஆத்தா? அப்புறம் இந்த நெல் பழம்னு ஒன்று வந்தால் ராசியாகாதல்லங்க ஆத்தா, அதிகமாக வந்தா ஆகாதுங்க.
அதுவும் ஆகாது ஆகாது.
அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணுங்க.
ஆமாம், அதுக்கு
நெல் வந்து இப்படி கொலையில் வந்து நெல் பழம்னு ஒன்று வரும் சிவப்பு சிவப்பாக ஏனுங்க ஆத்தா?
ஆமாம், குண்டு குண்டாக குண்டு குண்டாக இருக்குது.
அது ஏதாச்சும் எங்காச்சும் ஒன்று இருந்தால் விட்டுறலாம், நிறைய இருந்தால் மருந்து அடிக்கணும் அதுக்கு.
மருந்து அடிக்கணும், மருந்து அடிக்கணும்.
அது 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 அது
இது வந்து நெல் வந்து விதைப்பத்தே எங்களுக்கு சௌகரியமாக தெரியுது இப்போதைக்கு.
ஏனுங்க ஆத்தா இது குண்டு நெல்லாங்க?
சின்ன சின்ன குண்டு, சின்ன குண்டு, சின்ன குண்டு நெல், சின்ன குண்டு.
சின்ன குண்டுங்க. அது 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 சாவித்திரியிலேயே இது சின்ன குண்டுங்க.
ஆமாம்,
அது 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 நாள் எப்படிங்க ஆத்தா? நெல் நாள்
120 நாள்.
120 நாள். 120 நாள் இருந்து 160 நாள் வரைக்கும் இருக்குதுங்க. எலி வித்துலேருந்து வலி வித்துக்கு.
ஆமாம் ஆமாம், எலி வச்சு எலி
ஏனுங்க ஆத்தா எலி வித்துக்கும் வலி வித்துக்கும் என்னங்க ஆத்தா வித்தியாசம்?
வலி வித்துக்கு கொஞ்சம் நெல் ராசி ஆகும்.
வலி விற்றுக்குங்க.
ஆமாம், பில்லும் ஆகும்.
சரிங்க. பில்லுமாகும்.
பில்லும் ஆகும்.
சரிங்க.
எலி விற்று கொஞ்சம் வெள்ளாமை விட்டு வரும், கொஞ்சம் ராசி கம்மியாகும்.
ராசி கம்மியாகும். ஆனால் நாள் கம்மியாகும். ஏனுங்க ஆத்தா?
நாள் நாள் ஒரு 20 நாள், ஒரு மாதம் கம்மியாகும்.
ஆ, ஒரு மாதம் கம்மியாகும்.
ஒரு மாதம் எதுக்கு கம்மின்னா தண்ணி கிண்ணி பற்றாக்குறை ஏதாச்சும் இருக்கணும்னா கொஞ்சம் எலி விற்று போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போடுவோம்.
அதான் அதான் அதான். போட்டால் விஸ்குன்னு எடுத்துக்கலாமுங்க. அது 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 அதுங்க.
தண்ணி சௌகரியம் இருக்கிறவங்க வலி விற்று வலி விற்று போட்டால் ராசியும் ஆகும், பில்லும் ஆகும்.
வலி விற்று போட்டுக்கலாம். அது அது அது. இப்போ அது இந்த பில்லை வந்து நம்ம பூரா மாட்டுக்கே வச்சுக்கிறோம். ஏனுங்க ஆத்தா?
மாட்டுக்கு வச்சுக்கலாம். நம்ம நட்டுருக்கிறதுனால பகுதி பில்லை கட்டி விலை கொடுத்துரும்.
பிள்ளை விலைக்கு கொடுத்துறோம். கட்டு இப்போ நம்ம ஏரியாவில் என்ன ரேட்டுக்குங்க ஆத்தா போகுது?
கட்டி கொண்டு வந்து இறக்குற ரேட்டு வேறு, இங்கே இருக்கிற ரேட்டு வேறு.
ரேட்டு வேறு.
அது எப்படி
தஞ்சாவூர் பிள்ளை 220ன்னு கொண்டு வந்து வீட்லேயே இருக்கிறாங்கங்க.
இறக்குறாங்க. நம்ம விலை
நம்ம ஏரியா பிள்ளை 180 நூறுன்னு வாங்குவாங்களா?
அவ அனுசரித்து 10 20 முன்னும் பின்ன அதை அனுசரித்து நாம் கொடுக்க வேண்டியது.
வாங்குறாங்க. 20 கம்மியாக வாங்குறாங்க. சரி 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 சரி
அதனால தப்பு இல்லை.
சரி சரி சரி
அதெல்லாம் நெல்லும் பில்லும் போயிடும்.
சரிங்க.
வியாபாரி வந்தோன்னா அந்த ரீஸ் கொடுக்குறவங்க வந்து நெல்
சீட்ஸ்காரங்க வந்து நெல் எடுத்துக்குவாங்க.
எடுத்துகிட்டு போவாங்க.
நம்ம வீட்டுக்கு வேணுங்கிறத வச்சுட்டு மீதி கொடுத்துக்கலாம். ஏனுங்க அத்தா?
வேணுங்கிறத நம்ம வச்சுக்கலாம். பாக்கி இருக்கிற நெல்லை அப்படியே எடுத்து கலக்கிறதுக்கு அப்படியே எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்க. அது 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 அது
நெல் வெள்ளாமை நம்மளுக்கு ஈஸி.
ஈஸி.
ஏன்னா 3 மாதத்துல வருமானம் பார்த்துக்கலாம்.
தண்ணி மட்டும் கட்டினா போதும். ஏனுங்க அத்தா? அந்த பூ எடுக்கிறதுக்கு மட்டும் ஆள் கிடச்சா எடுத்துக்கலாமுங்க. அதோட வேலை.
பொம்பளையால் விட்டு ஒரு தடவை தொலை விட்டேன், அந்த உள்ளுக்குள்ள ஒன்றும் இருக்காது, பட்டாட்டு இருக்கும்.
சரி. அது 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 அது.
இல்லைன்னு எடுக்கலைன்னா புல்லு நெல் எல்லாம் கூட்டம் வாங்கிட்டு நிற்கும். அது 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 நல்லா இருக்காது. அதனால என்ன ஒரு 4 ஆள் விட்டு ஏகமாக தொலைக்கிட்டு வந்துடலாம்.
இந்த வரப்பெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டா எலிக்கடி விழுகாது. ஏனுங்க?
எலிக்கடி விழுகாது.
அது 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 அது
அது எங்கே முதல்ல மருந்து அடிச்சு மறுக்க புல்லு விட்டு போடுறாங்களா, அப்போ கொஞ்சம் தள்ளி அந்த புல்லு வந்துடுது.
அது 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 அது.
அதனால ஒன்றும் இதனால ஒன்றும் சேதம் இல்லை.
எங்கள் வீட்டு ஆத்தா சொன்ன மாதிரிக்கிங்க,
சேதம் இல்லைங்க.
சேதம்
சரி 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 சரி.
மயிலுக்கு எலிக்கு எல்லாம் உணவு கிடச்சிது,
இல்லை. அது
இன்னும் இந்த காட்டுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு தண்ணி விடணுமாங்க ஆத்தா?
நம்மளுக்கு நெல் கிடச்சிது, மாட்டுக்கு புல்லு கிடச்சிது அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோங்க.
விடணுமுங்க. நெல் பழுத்து இப்போ பில்லு பழுக்கிற வரைக்கும் விடணும். ஏனுங்க ஆத்தா?
நெல் பூரா பழுத்துச்சுன்னா
3 மாதம் 4
சரிங்க.
நாளைக்கு களைச்சி
மாதத்துக்கு வந்து நாங்கள் எங்கள்
காஞ்சி போயிருங்க.
இதெல்லாம் முதல்ல
நிலத்துல வந்து வயல் கட்டுறதுனால என்ன பெரிய
பாலை நிறையா வரும்.
இதெல்லாம் பால்.
பெனிஃபிட் அப்படின்னா, எங்களோட கிணத்துலையும்
நெல் நல்லா பழுத்துட்டு தண்ணி வாயா வரும்.
சரிங்க
இதெல்லாம்
போர்வெல்லுகளையும் ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
டாட்டா ஒரு வாரத்துக்கு தண்ணி வரும்.
3 மாதத்துக்கு தொடர்ந்து தண்ணியை நிறுத்துகிறோம்.
அது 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 அது
நிலத்தடி நீர் மட்டம் இதனால் உயர்ந்துக்குதுங்க.
நெல் பில்லும் பழுத்ததுக்கப்புறம் விட்டால் ஒரே வாரத்துக்கு மிஷின் வந்து அறுத்துக்கலாம்.
அது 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 அது.
இதுக்கெல்லாம் இன்னும் ஒரு மாதத்துக்கு தண்ணி வரும். தென்னை மரத்துகளுக்கும் விட்டுட்டேன். மழை காலத்து விட வேடைக்கு தான் பார்த்து தண்ணி கட்டணும்.
ஓ, வாங்க அப்படியே நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே போகலாமுங்களா?
ம்.
வாங்க. இந்த சீனி புளியங்காய் என்னங்க ஆத்தாக்கா? தெவர்ப்பு பழமாங்க ஆத்தா, இனிப்பு காயாங்க ஆத்தா? இனிப்பு காய்ங்களா? இந்த சீசனுக்கு தானுங்க ஆத்தா காய் பிடிக்கும் இருக்குதுங்க ஆத்தோ.
அந்த பக்கம் வயல், இந்த பக்கம் தென்னந்தோப்பு. வயலுக்கும் தென்னந்தோப்புக்கும் சென்டரில் வந்து தடங்க, வண்டி தடம்.
வண்டி தடை மட்டும்தான் குறுக்கால இருக்குது. ஆனால் அந்த பக்கம் நாங்கள் வயலில் விடுற தண்ணி இந்த பக்கம் எப்படி ஊற்றா ஊறுதுன்னு பாருங்களேன். எப்படி ஊறுதுன்னு பாருங்கள். அப்படியே போயிட்டுருக்கு, அந்த அளவுக்கு ஊறுது. நிலத்தடி நீர் மட்டும் தன்னை பாட்டில் ஊறிக்கும் இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ போக்கு போகுதுன்னு. கிட்டத்தட்ட 3-4 மாதம் வந்து இப்படி தண்ணி நாங்கள் நிறுத்துறதுனால கிணறு நல்லா ரீசார்ஜ் ஆகிக்குதுங்க. பாருங்களேன், சுற்றி இருக்கிற பசுமைக்கு இதுதாங்க காரணம். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருந்ததான்னு சொல்லிட்டு போங்க. நன்றி.